வணக்கம். திடீரென தமிழ்நாட்டிற்கு புறப்பட்டு வரும் பிரதமர் Modi அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடன் சந்திப்பு, பரபரக்கும் அரசியல் களம். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தற்போது
தற்போது தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உடல்நலம் சரியில்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் Narendra Modi அவர்கள் நாளை மறுநாள் தமிழ்நாடு வருகை புரிய உள்ளது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது.
பிரதமர் அதாவது
அதாவது இந்திய பிரதமர் Narendra Modi அவர்கள் வரும் ஜூலை இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு ஆகிய தேதிகளில் தமிழகம் வருகை தர உள்ளதாக ஏற்கனவே தகவல் தெரிவிக்கப்பட்டிருந்தது.
இந்த நிலையில்
நிலையில் தற்போது அந்த திட்டத்தில் சிறிய மாற்றம் செய்யப்பட்டு ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி இரவே பிரதமர் Modi அவர்கள் தமிழகத்திற்கு வர இருக்கிறார்.
தூத்துக்குடியில்
தூத்துக்குடியில் மேம்படுத்தப்பட்ட மற்றும் நவீனமயமாக்கப்பட்ட விமான நிலையத்தை பிரதமர் Modi அவர்கள் திறந்து வைக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு கட்டப்பட்ட இந்த விமான நிலையம் ரூபாய் முன்னூத்தி எண்பத்தி ஒரு கோடியில் நவீனமயமாக்கப்பட்டு விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது.
இதனை
திறந்து வைத்துவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு விமானம் மூலம் திருச்சி செல்லும் பிரதமர் Modi அவர்கள் அன்று இரவு திருச்சியில் உள்ள தனியார் விடுதியில் தங்கியிருக்கிறார்.
பின்னர்
மறுநாள் அதாவது ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி காலை ஹெலிகாப்டர் மூலமாக அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரம் செல்லும் பிரதமர் Modi அவர்கள் நடைபெறும் முதலாம் ராஜேந்திர சோழன் கங்கையை வெற்றி கொண்டதன் ஆயிரமாவது ஆண்டு விழாவில் கலந்து கொள்கிறார்.
அங்கு நடைபெறும் மேலும்
இந்த நிகழ்வில் பிரதமர் Modi அவர்கள் முன்னிலையில் இசைஞானி இளையராஜா அவர்களது இசை நிகழ்ச்சியும் நடைபெற உள்ளது.
அது மட்டுமல்லாது
அங்கு பிரதமர் Modi அவர்கள் ரோடு ஷோ நடத்தவும் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
பின்னர்
கங்கை கொண்ட சோழபுரம் நிகழ்ச்சியை முடித்துக்கொண்டு பிரதமர் Modi அவர்கள் தஞ்சாவூர் புறப்பட்டுச் செல்கிறார். அங்கு பாஜகவில் முக்கிய முடிவுகள் எடுக்கும் இருபத்தி நான்கு உறுப்பினர்கள் கொண்ட மாநில மையக்குழு கூட்டத்தில் பிரதமர் Modi அவர்கள் கலந்து கொள்கிறார்.
அப்போது
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தொடர்பாக பாஜக தலைவர்களுக்கு பிரதமர் Modi அவர்கள் முக்கிய ஆலோசனைகளை வழங்கியிருக்கிறார்.
பின்னர்
அங்கிருந்து திருச்சி சென்று விமானம் மூலமாக டெல்லி புறப்பட்டுச் செல்லும் வகையில் பிரதமர் Modi அவர்களது பயணத்திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளது.
இதற்கிடையே
தற்போது தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரும் நிலையில் நாம் பிரதமர் Modi அவர்கள் தொலைபேசி வாயிலாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை தொடர்பு கொண்டு நலம் விசாரித்தார்.
நேற்று முன்தினம் இந்த நிலையில்
தற்போது தமிழ்நாடு வரும் பிரதமர் Modi அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை நேரில் சென்று சந்தித்து நலம் விசாரிக்கவும் வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது.
அதாவது
பிரதமர் Modi அவர்களும் சரி, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் சரி, அரசியலில் ஒருவருக்கொருவர் எதிரும் புதிருமாக சண்டை போட்டுக்கொண்டு ஒரு மீது ஒருவர் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து பேசி வந்தாலும் கூட இருவரும் அரசியல் நாகரிகம் கடைபிடித்து செயல்படக்கூடியவர்கள்.
தனிப்பட்ட முறையில் அந்த வகையில்தான்
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு உடல்நலம் சரியில்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட செய்தி அறிந்ததும் பிரதமர் Modi அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை தொடர்பு கொண்டு நலம் விசாரித்தார்.
உடனடியாக இந்த நிலையில்
தற்போது தமிழ்நாடு வரும் பிரதமர் Modi அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்திப்பார் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.
இதனால்
நாளை மறுநாள் தமிழ்நாடு வரும் பிரதமர் Modi அவர்களது இந்த தமிழ்நாட்டு பயணம் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
நாளை மறுநாள்
இந்திய பிரதமர் Narendra Modi அவர்கள் பல்வேறு அரசு மற்றும் கட்சி நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக தமிழ்நாட்டிற்கு வருகை புரிய இருக்கக்கூடிய நிலையில் பயணத்தின் போது பிரதமர் Modi அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்திக்க வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
இந்த.